அன்பின் உள்ளங்களே, நமக்கெல்லாம் தெரிந்த ஆர்க் ஆஃப் the covenant, அதாவது உடன்படிக்கை பெட்டகம், அது குறித்து நான் இப்போ உங்ககிட்ட சில காரியங்கள் பேசிக்க போறேன். இந்த உடன்படிக்கை பெட்டகத்திற்குள்ளாக இருந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தால், ஒன்று கோல், ஆரோனின் கோல். இந்த ஆரோனின் கோல் குறித்து நிற்பது குருத்துவத்தை. இரண்டாவதாக அந்த பெட்டகத்திற்குள் இருந்தது மன்னா வைத்திருக்கக்கூடிய அந்த பாத்திரம். மன்னா என்பது கடவுள் நமக்கு கொடுத்த உணவு. இந்த உலகத்திற்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக உணவாக வந்தார். ஆகவே மன்னா என்பது இயேசுவை நமக்கு பிரதிபலிப்பதாகும். மூன்றாவதாக அந்த பெட்டகத்திற்குள் இருந்தது ஆண்டவர் கொடுத்த 10 கற்பனைகள். ஆக மொத்தத்தில் இந்த மூன்றும் நமக்கு பிரதிபலிப்பது என்ன தெரியுமா? எதை தெரியுமா? ஆண்டவரது பிரசன்னம். இந்த ஆண்டவரது பிரசன்னம் அந்த உடன்படிக்கை பெட்டகத்திற்குள் இருந்தபடியினால் அந்த உடன்படிக்கை பெட்டகம் எப்பொழுதும் பரிசுத்தமானதாக கருதப்பட்டது. இந்த உடன்படிக்கை பெட்டகத்தின் முன்னாக மோசே சென்ற வேளையில் அங்கு அவர் ஆண்டவரை முகமுகமாக கண்டு அவரோடு தரிசனம் கொண்டு பேசினார். அப்படி பேசிய வேளையில் அவருக்கு தேவையான வல்லமை, ஆசீர் நிறைவாக கொடுக்கப்பட்டது. தன்னுடைய ஜனங்களை வழிநடத்துவதற்கான பக்குவம் கொடுக்கப்பட்டது. அப்படின்னு எல்லாம் நாம வேதத்திலிருந்து அறிந்து கொள்ளுகிறோம். அந்த அளவிற்கு இந்த உடன்படிக்கை பெட்டகத்திற்கு வல்லமை இருந்தது. எதனால்? அது ஆண்டவரது பிரசன்னத்தை தாங்கி இருந்தபடியினால். இதை ரொம்ப சிம்பிளா சொன்னா, நமக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னு சொன்னா உடன்படிக்கை பெட்டகத்தின் அருகில் போய் கேட்டாலே போதும், நாம கேட்கிற காரியம் உடனடியாகவே கிடைத்துவிடும். இதை ஏன் தெரியுமா நான் சொல்றேன்? ஏன் அப்படின்னா, இந்த உடன்படிக்கை பெட்டகம் என்பது புதிய ஏற்பாட்டுல அன்னை மரியாளுக்கு ஒப்பீடு செய்யப்படுகிறது. அன்னை மரியாள் நம்முடைய வாழ்க்கையில் உடன்படிக்கை பெட்டகமாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் கடவுளையே தன்னுடைய உதிரத்தில் தாங்கியவர். அப்படி அவர் கடவுளே தன்னுடைய உதரத்தில் தாங்கியபடியினால் உடன்படிக்கை பெட்டகமாக நம் அத்தனை பேருக்கும் தரப்படுகின்றார். ஆக மொத்தத்தில் அன்னை மரியாள் உடன்படிக்கை பெட்டகமாக இருக்கின்றபடியினால் அவர்கிட்ட நாம போய் ஜெபிக்கின்ற காரியங்கள் அத்தனையும் நமக்கு கொடுக்கப்படும். எப்படி பழைய ஏற்பாட்டுல உடன்படிக்கை பெட்டகத்தின் அருகில போய் ஜபிக்கின்ற வேளையில் ஜபிக்கின்ற காரியங்கள் கிடைக்க பெற்றனவோ, அதே போன்று அன்னை மரியாள் கிட்ட போய் நாம என்ன காரியங்கள் குறித்து ஜபித்தாலும் நாம கேட்ட காரியங்கள் கைகூடி வரும். ஏன் தெரியுமா? ஏன்னா இன்னைக்கு நாம படிச்ச சங்கீதம், அந்த சங்கீதம் என்ன தெரியுமா சொல்லுது? ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்ளுகிறார் அப்படி என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான். ஆண்டவர் நம் மீது ரொம்ப அன்பு வைத்தபடியால் தான் இந்த உடன்படிக்கை பெட்டகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டுல அதை அன்னை மரியாள் என்கின்ற வடிவத்தில் கொடுத்திருக்கிறார். அன்னை மரியாள் மூலமாக நாம என்ன ஜெப கருத்துக்களை ஏறெடுத்தாலும் ஆண்டவர் அவற்றை நினைவில் கொள்ளுவார். நினைவில் கொள்ளுகின்ற ஆண்டவர் நிச்சயமாக அவற்றை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பார் என்று ஜெபமாலை அன்னைக்கு நாம் விழா கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாள் நம்மை பார்க்கின்ற வேளையில் எல்லாம் அவர் பல இடங்களில் தோன்றி காட்சி கொடுத்திருக்கிறார். அப்படி காட்சி கொடுத்த வேளைகளில் எல்லாம் அவர் கேட்டுக்கிட்ட ஒரு காரியம் அவ்வளவு பெரிய கஷ்டமான காரியமே கிடையாது. அவர் இந்த உலகத்தின் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் அவங்க கேட்கல. ஒரே ஒரு காரியம் தான் பண்ணும்படி கேட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஜெபமாலை ஜபிப்பதாகும். இந்த ஜெபமாலையை ஜபிப்பதன் மூலமாக பல பிரச்சனைகளுக்கான தீர்வு நமக்கு கொடுக்கப்படும் என்பது அன்னை மரியாளினுடைய பரிந்து பேசுதலாகும், அவருடைய அட்வைஸ் ஆகும். அந்த அட்வைஸை நாம கேட்போமாக இருந்தால், நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஜெபமாலை ஜபித்து நாம் கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அன்னை மரியாள் ஆண்டவரது உடன்படிக்கை பெட்டகம். அந்த உடன்படிக்கை பெட்டகத்தின் அருகில நாம சென்று என்ன காரியங்கள் கேட்டாலும் அவற்றை அன்னை மரியாள் நிச்சயமாக ஆண்டவரது கிருபை மூலமாக நமக்கு பெற்று கொடுப்பார். ஆகவே அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல என்னென்ன தேவைகளோடு இருக்கிறீங்க? உங்களது குடும்பத்துல ஏதாவது தீராத பிரச்சனைகள் இருக்கின்றனவா? அல்லது உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் அடுத்தவர்களுக்கு தெரிய வந்தபடியால உங்களது நிம்மதி போய்விட்டதா? உங்க குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தருக்கு இடையில பிரச்சனைகளோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? தீராத சண்டைகளோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? அல்லது உடல்ல உங்களுக்கு ஆரோக்கியம் கிடையாதா? மருத்துவர் சொல்லிட்டாரு உங்களுக்கு குறிப்பிட்ட வியாதி இருக்குது, இந்த வியாதி தீராத வியாதி அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டதால இப்போ பயந்து போய் இருக்கிறீங்களா? அல்லது போனா உங்களது செலவுக்கான பணம் இதுவரைக்கும் உங்க கையில இல்லையே, எனக்கான வருமானம் வரவில்லையே, என்கிட்ட கடன் வாங்கினவங்க இதுவரைக்கும் அதை கொண்டு வந்து கொடுக்கலையே அப்படி என்கின்ற வேதனையோடு இருக்கிறீங்களா? நீங்க நம்பினவங்க உங்களை கால்வாரி விட்டாங்க அப்படி என்கின்ற வேதனையில இருக்கிறீங்களா? நீங்க எதிர்பார்க்கின்ற அந்த வெளிநாட்டு பயணம், எதிர்பார்க்கின்ற அந்த விசா, நீங்க எதிர்பார்க்கின்ற உயர் படிப்பு, நீங்க எதிர்பார்க்கின்ற அந்த திருமண வரன், நீங்க எதிர்பார்க்கிற குழந்தை பாக்கியம், இப்படி உங்களது தேவைகள் இதுவரை கைகூடாமல் இருக்கின்றனவா? உங்களுக்கான ஒரு நற்செய்தி சொல்லுகின்றேன். அன்னை மரியாளிடம் வாருங்கள். அன்னை மரியாள் கிட்ட உங்களது தேவைகளை ஒப்பு கொடுங்கள். அவகிட்ட நீங்க வந்து ஜெபமாலை மூலமாக உங்களது தேவைகளை ஜெபித்து ஒப்பு கொடுத்து பாருங்கள். சீக்கிரமே நீங்க வேண்டி கேட்கின்ற அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களது வாழ்க்கையில் வந்து சேரும். உங்களது வியாதிகள் நோய்கள் எல்லாம் உங்களை விட்டு பறந்தோடிவிடும். உங்களது குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வந்துவிடும். உங்களது கடன் தொல்லைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். உங்களது விசா உங்களை வந்து சேரும். உங்களது குழந்தை செல்வம் உங்களை நாடி வரும். உங்களுக்கான திருமண பாக்கியம் உங்களை வந்து சேரும். உங்களது உயர் படிப்பு நீங்கள் எதிர்பாராத தருணத்தில் உங்களை நாடி வரும். உங்களது வெளிநாட்டு பயணம் சீக்கிரமே கைகூடி வரும். இப்படி எத்தனையோ ஆசிரின் காரியங்கள் உங்களை வந்து சேர நீங்கள் மகிழ்வோடும் ஆசிரோடும் வாழ்ந்து வாழ்க்கையில் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வீர்கள். ஆமென்.